ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணிக்கான விண்ணப்பம் தொடர்பான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி விண்ணப்பிக்கிறது, என்னென்ன தகவல்கள் தேவைப்படுது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம். அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் டீட்டெயில்ஸு, PSTM தொடர்பான தகவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா examination scheme, minimum qualifying marks details, இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா official notification, teachers recruitment board அதில் கொடுத்துருக்கூடியது. இன்றைக்கி டேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ 9/2/2024 கொடுத்துருக்காங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்த்துருவோம். அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன தகவல் தேவைப்படுது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதுக்கான லாஸ்ட் டேட் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2024 லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இதில் சில வார்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துங்க. டென்டேட்டிவ் போஸ்டிங்ஸ் கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 1768 கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா OMR based exam. So இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலில் வேக்கன்சி எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Director of MBC DNC welfare Kallar reclamation ஸ்கூல்ஸில் 18 போஸ்டிங்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதித்திராவிடர் வெல்ஃபேரில் 139 போஸ்டிங் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் வெல்ஃபேரில் 22 postings. Welfare differently abled persons அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 29 வேக்கன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா special school for mentally retarded அதில் பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சி இருக்குது. கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஸ்கூல் ஃபார் ஆர்த்தோவில் ஒரு போஸ்டிங் இருக்குது. சென்னை கார்ப்பரேஷன் தமிழில் பார்த்தீங்கன்னா 20 postings. Language minority language Urdu பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் வேக்கன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து PSTM certificate தொடர்பான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, the reservation of 20% of person studied in Tamil medium, அதாவது தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு 20% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுக்கான ஜிஓ டீட்டெயில் கீழே கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. அப்ளை பண்ணும்போது நீங்கள் அதுக்கான டாக்குமெண்ட் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க. அதில் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூ விடோஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸுமே வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து ரிசர்வேஷன் எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஃபார் டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருவாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. Higher secondary with at least 50% marks and 2 year diploma in elementary education. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே அடுத்ததில் ஆர் கொடுத்துருவாங்க. Higher secondary at least 45% marks and 2 year diploma elementary education in accordance with NCTE rules and ரெகுலேஷனை follow பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பியில் இருக்குது பாருங்கள், passed in the Tamil Nadu teachers eligibility test TN TET paper 1. So compulsory paper 1 pass பண்ணுவாங்க, இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியா கொடுத்துருவாங்க. 10th +2 +2 அந்த பேட்டர்ன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 10th +3 +2 or 10 +2 4, 4 அந்த கேட்டகரியில் வர மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. அப்லோடிங் டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதி, அதை வந்து நல்லா பார்த்துங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துங்க. 10th standard +2, அடுத்து பார்த்தீங்கன்னா TTR teacher eligibility டெஸ்ட்டோட சர்டிஃபிகேட், இதெல்லாம் வந்து கம்பல்சரி அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் யார்கிட்ட வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருவாங்க, அதுவுமே அப்லோட் பண்ணணும். PSTM சர்டிஃபிகேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கீழே இவங்க வந்து ஒரு ஃபார்மேட்டு கொடுத்துருவாங்க. அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட் கொடுத்துருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா PSTM சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட்டு லாஸ்ட் பேஜில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
இது பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், அதாவது Tamil medium certificate English format, அது பார்த்திங்கன்னா தமிழ் ஃபார்மேட்டு. ஸோ பார்த்துங்க, இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வாங்கி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. இவங்களே சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாமே வாங்கியிருக்கணும். அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் பார்த்துங்க. கேரக்டர் சர்டிஃபிகேட் டீட்டெயில் பார்த்துங்க. Character certificate is to obtained prior to 3 months to the date of notification from gazetted officer belonging a group A or group B, group A grade or B grade gazette ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்ஸில் என்னென்ன டீட்டெயில் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. Candidate name, father name and பார்த்தீங்கன்னா address, period of during which candidates known as gazette officer, அதாவது அந்த ஆஃபீஸருக்கு அந்த கேண்டிடேட்டு எத்தனை வருஷமாக தெரியும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆஃபீஸருக்கு அந்த கேண்டிடேட்டை எத்தனை இயர் தெரியும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் தெரியணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி பார்த்துங்க. இதுக்கான ஃபார்மேட் எதுவும் கொடுக்கல. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு நிறையா ஃபார்மேட் வரும் கேரக்டர் சர்டிஃபிகேட்டுக்கு. அதில் முக்கியமாக இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க தகவல் வரா மாதிரி ஃபில்அப் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக படித்ததெல்லாம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 600 ரூபாயும், SC, A, SC, ST and differently able persons இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா online banking, debit card, credit card use பண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா part A compulsory Tamil language eligibility test, objective type OMR based examination. இதில் பார்த்தீங்கன்னா 30 கொஷின், 50 மார்க்கு, டைம் பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் 10th standard லெவல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான syllabus பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஆர்பி வெப்சைட்டில் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க, என்னென்ன ஏரியாவில் வந்து கொஷின் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி 10th standard level தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதில் மினிமம் பார்த்தீங்கன்னா 40% மார்க் எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா 20 மார்க் 50க்கு 20 எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டினோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 20 கொஸ்டினுக்கு வந்து 2 மார்க் ஆகும், அடுத்து இருக்கக்கூடிய 10 கொஸ்டினுக்கு 1 மார்க் ஆகுமே வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தமிழை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்ட் ஏவிலே கொஸ்டினோட நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து 30. டியூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா 30 minutes. Total mark 50 marks. Minimum qualifying marks பார்த்தீங்கன்னா 20 மார்க்ஸ். பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா 40% எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா OMR based examination தான். அது பார்த்தீங்கன்னா பார்ட் பின்னு வரும். அதில் தமிழ், அடுத்து நீங்கள் வந்து English, mathematics, science, social science 5 சப்ஜெக்ட்டும் single பேப்பரில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின், 3 hours time, 150 mark. இதில் மினிமம் குவாலிஃபைங் பர்சன்டேஜ் மார்க்கு மேலே கொடுத்துருவாங்க பாருங்கள். BC, BCM, MBC, DNC, SC, SCA, ST அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 30%, அதாவது 45 மார்க் எடுக்கணும் மினிமம் குவாலிஃபைங் மார்க் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 40%, 60 மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத மினிமம் மார்க்காக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா medium of examination, subject Tamil, Telugu, Malayalam, Kannada, Urdu. அடுத்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ஆஃப் மீடியம், அந்த லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா எந்த லாங்குவேஜ் கொடுத்துருக்கீங்களோ அந்த லாங்குவேஜில் கொஸ்டின் வந்துடும். மீடியம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தனியாக இங்கிலீஷில் வந்துடும். மேத்தமேட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா போத் லாங்குவேஜஸில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். சயின்ஸு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். சோசியல் சயின்ஸும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். கீழே கொடுத்துருவாங்க பாருங்கள். Compulsory Tamil language eligibility test பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது குவாலிஃபைங் டெஸ்ட் ஒன்லி, அதை வந்து இப்போ கட் ஆஃப் மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து எலிஜிபிலிட்டி குவாலிஃபைங்க்கு மட்டும்தான் அந்த பார்ட் ஏ அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா CV detail, exam result டீட்டெயிலாம் கொடுத்துருவாங்க. அடுத்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா calculation of weightage mark for TN TET paper 1 with prescribed qualification. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ் பண்ண இயர் பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து மார்க் வந்து வெயிட்டேஜ் பண்ணுறாங்க. அதாவது டெட்டு பேப்பர் எப்போ பாஸ் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி மார்க் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா The weightage of marks shall be calculated by adding 0.5 mark for each year from in the year of passing the TNTET paper 1 examination. அதாவது TET exam paper 1 pass பண்ண இயருக்கு ஒரு இயருக்கு 0.5 மார்க்காக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2013 பாஸ் பண்ணவங்களுக்கு 0.5 மார்க் வந்து ஒரு இயருக்கு கால்குலேட் பண்ணிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 இயர் வருது. ஸோ அதுக்கான மார்க் பார்த்தீங்கன்னா 5.5 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2013 பாஸ் பண்ணவங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் வந்து 5 மார்க் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரி மேலே இருக்கிறது 2012க்கு, அடுத்து 2013க்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2019க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இயரில் பாஸ் பண்ணவங்களுக்கு அந்த ஒரு இயருக்கு 0.5 மார்க் வந்து கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. 2019 பாஸ் பண்ணவங்களுக்கு 2 மார்க்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 2022 பாஸ் பண்ணவங்களுக்கு 0.5 மார்க் வந்து ஆட் பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸாமில் எடுக்கக்கூடிய மார்க்கோடு ஆட் பண்ணி தான் உங்களுக்கு கட் ஆஃப் இன்வைட் பண்ணுவாங்க. கீழேயுமே அதுக்கான டேபிளும் கொடுத்துருவாங்க. 2012 பாஸ் பண்ணியிருந்தால் 5.5 மார்க்கு, 13ல் 5, 17ல் 3, 19ல் 2, 22ல் 0.5 மார்க். கீழே கொடுத்துருவாங்க பாருங்கள். If more than one candidate secure the same cut off mark in a particular communal turn, all such candidates will be called for certificate verification. The list of candidates selected for certificate verification and the call letter for certificate verification will be published in the Teachers Recruitment Boards வெப்சைட்டில் கொடுப்போம் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே original documents, mark sheet, professional certificate, degree certificates இதெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. அடுத்து நீங்கள் ஆன்லைனில் என்னென்ன சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுவீங்களோ அது எல்லாமே வந்து ஒரிஜினல் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. ஓகே, முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். எப்படி அப்ளை பண்ணுறோங்கிறத நீங்கள் ஒரு டைமுக்கு வந்து 2 டைம் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். எதுவும் தப்பாக அப்ளை பண்ணிட வேணாம். ஸோ இதுக்கான ஃபார்மேட் வந்து கீழே கொடுத்துருவாங்க. இந்த அப்ளிகேஷனோட நோட்டிஃபிகேஷனோட எண்ணில் கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் பயின்றதுக்கான சர்டிஃபிகேட்டுக்கான காப்பி ஃபார்மேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா என்ஓசி, அதாவது கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும், அதுக்கான ஃபார்மேட்டு. ஸோ தொடர்ந்து அப்டேட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கும். Thank you friends.